போனா அந்த பொண்டாட்டி பாதிக்கப்பட மாட்டாள் 5 வருஷத்துக்கு. அப்ப குற்றவாளி விஷயத்துல குற்றவாளியா பார்க்காம மனிதாபிமானங்கிறான். யாருக்கு மனிதாபிமானம் காட்டணும்? இவனால் கண்ணை பறி கொடுத்தான் அவனுக்கு போய் மனிதாபிமானம் காட்டு. கால் வெட்டி ஊனமா நிக்கிறான் அவனுக்கு போய் மனிதாபிமானம் காட்டு. கொலை செய்யப்பட்டவன் பொண்டாட்டியும் பிள்ளையும் தெருவில் நிக்கிற அவங்களுக்கு போய் மனிதாபிமானத்தை காட்டு. இந்த மனிதாபிமானம்ங்கிற போர்வையில பயங்கரவாதிகள் வந்து எடுத்துக்கொண்டு மனிதாபிமானத்துக்கு நாங்க ஆதரிக்கிறோங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு உலகத்துல, பெரிய பெரிய பண்டிதர்களுக்கும் புரியாத ஒரு உலகத்துல, எந்த நாட்டிலும் வந்து எதற்கெல்லாம் திட்டம் தீட்டக்கூடியவர்கள், காவிரி கங்கையில் இணைக்குவோங்கிறான், அதை இங்க இணைக்குவோங்கிறான், அந்த சிலை எங்க வை இந்த சிலை அங்க வைங்கிறதுக்கெல்லாம் திட்டம் போடக்கூடியவன், அட உசுரோட உள்ள மனுஷனை பாதுகாக்க என்னடா பண்ண போறீங்க? என் கண்ணை பாதுகாக்க என்ன பண்ண போறீங்க? அதுக்கு தானே கவர்மெண்ட். முதல்ல எங்களை பாதுகாப்பு, உசுரோட வாழ்ந்தா தனப்பா நீங்க செய்யக்கூடிய சலுகைகள்லாம் நாங்க பயன்படுத்த முடியும். நாம் நிம்மதியா வாழணும், அதுக்கு வழி சொல்லு. முதல்ல நான் பயம் இல்லாம வெளியே போயிட்டு வரணும். என்னை எவன் அருவாள் எடுத்து வெட்டக்கூடாது, என்னை கொல்லக்கூடாது, எது நடந்தாலும் நீ அரசாங்கம் தான் என்னை கேட்கணும், மனுஷன் கேட்கக்கூடாது. இந்த ஒரு நிலைமையை உண்டாக்குனா நல்லதா, இது நல்லதா? யோசிச்சு பாருங்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இது ஒரு எல்கேஜி மாதிரி. நமக்கு எப்படி Islam த்தின் சட்டம் இதான் நல்ல சட்டம்ங்கிறது குழந்தை பிராயத்திலேயே ஊக்குவிக்கப்பட்டு நமக்கு அப்படி பதிஞ்சு போய் நமக்கு புரிந்திருக்கிறது. சாதாரண ஒரு பாமர பெண்ணுக்கு புரிகிறது, கையெழுத்து போட தெரியாத ஒரு முஸ்லீமுக்கு புரிகிறது, பெரிய பெரிய பண்டிதர்களுக்கு புரியல. என்ன புரியல? எந்த மாதிரியான சட்டம் வகுத்தால் மக்களை பாதுகாக்க முடியும் என்பது விளங்கல. மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம அந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறோம் என்பது விளங்கவில்லை. நமக்கு விளங்குகிறது, முஸ்லீமுக்கு விளங்குகிறது. இந்த நன்மையை நம்ம நாட்டில் நம்ம அடைய முடியல. ஏன் முடியல? அல்லாஹ் தந்துட்டான் சட்டத்தை, அமுல்படுத்தல. இது நம்மளா செஞ்சுக்கிற சட்டம் இல்லையே. வேற வேற வட்டினா நம்மளா தவிர்த்துக் கொள்ளலாம். இது நம்மளா செஞ்சு நம்மளா ஒருத்தன் அறுவலர் வெட்டினா நம்ம திருப்பி வெட்டிட முடியுமா? இது அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த நன்மையை நாம முஸ்லிம்களாக இருந்தாலும் நமக்கு இங்கேயோ வேற உலகத்துல வேற எங்கேயுமோ பெற முடியவில்லை. ஆனால் இந்த சட்டம் அழகான சட்டம். இது நடைமுறைக்கு வந்தால் முஸ்லிமுடைய உயிருக்கும் பாதுகாப்பு, முஸ்லிம் அல்லாத எந்த மதத்துக்காரனுடைய உயிருக்கும் பாதுகாப்பு என்கிற அளவுக்கு இது ஒரு அழகான சட்டமா இல்லையா? இப்படி ஒரு சட்டத்தை அப்படி நினைச்சு பார்க்கிறோம். என்ன அழகாக இது, கடவுள் தான் இந்த மார்க்கத்தை தந்திருக்காரு. மனிதன் வந்து சந்தோஷம், அவன் பாதுகாப்போட வாழணுங்கிறதுக்கு இவ்வளவு ஒரு முஸ்தீபா என்கிற அளவுல Islam இருக்குது. அதே மாதிரி ஒருத்தன் திருடி போட்டான். திருடுனா என்ன செய்யறது? அவருக்கு ஜெயில் தண்டனை, 6 மாசம் ஜெயில் தண்டனை. இன்னும் சொல்ல போனா ஜெயிலுக்கு போயிட்டு தான் சும்மா 5 ரூபாயை திருடி பிக் பாக்கெட் உள்ள போறவன் வெளியே வரும்போது என்ன செய்யறது? கண்ணக்கோள் வச்சு எப்படி திருடுறதுங்கிற அழகா கத்துக்கிட்டு வெளியே வர்றான். ஜெயிலு தான் குற்றவாளிகளுக்கு கிளாஸ் நடத்தக்கூடிய இடமாக இருக்கிறது. திருந்துறதுக்கு அல்ல ஜெயில். இன்னைக்கு பாக்குறோம், சிறைச்சாலையில தான் அவன் தப்பு செஞ்சு உள்ள போயிருக்கிறான். அவனை எப்படி நம்ம பயிற்றுவிக்கணும்? இந்த ஜெயில கூட செய்யறதா இருந்தா தப்ப விளக்கணும், தப்புலாம் செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் பாவம், இதெல்லாம் அதெல்லாம் விளக்கி அவனை ஒரு பெரிய ஆன்மீக நிலையில ஒரு உயர்நிலை கொண்டு வர அளவுக்கு அவனுக்கு டீச்சிங் எல்லாம் நடத்தப்பட்டால் அது நியாயம்னு ஒத்துக்கலாம். உள்ள போனா என்ன, ஜெயிலுக்குள்ளதான் கஞ்சா தாராளமா கிடைக்கும். வெளியில கூட கஞ்சா அரைச்சா உள்ள பிடிச்சிட்டு போயிருவாங்க. ஜெயில பிடிச்சி மாறா ஜெயில போட போறாங்க. அப்ப ஜெயிலுக்குள்ள கஞ்சா கிடைக்கும், ஜெயிலுக்குள்ள பீடி சிகரெட் கிடைக்கும், ஜெயிலுக்குள்ள தண்ணி கிடைக்கும், ஜெயிலுக்குள்ள என்ன வேண்டுமானாலும் கிடைக்கும். அப்ப இது என்னங்கிற இது ஒரு தண்டனையா? அப்ப இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, சின்ன சின்ன பிக் பாக்கெட்டுக்காரன்லாம் உள்ள போய்விட்டு பெரிய பெரிய பயங்கரமான கொலைகாரனா வெளியே வர்றான். ஏன் அந்த 6 மாசம் அவன் என்ன பண்றான், 100 ரூபாயை திருடி புட்டு வந்து 6 மாசம் இருக்கிறமே, இது கொஞ்சம் பெருசா திருடினா எப்படி இருக்கு? அப்ப ஏற்கனவே பல அனுபவசாலிகள்லாம் இருப்பானுங்களா, அவங்களோட பகிர்ந்து கொள்வாங்க கருத்துக்களை. காயம் இல்லப்பா இந்த மாதிரி பண்ண, எப்படி பண்ண, அப்படி பண்ண எல்லாம் கத்துக்கிட்டு ஒவ்வொருத்தனும் வெளியே வரும்போது பெரிய ஜீனியஸ் மாதிரி வருவான். எப்படி அப்படி கரை கண்டிருப்பான், திருடுவதில் கரை கண்டவனாக என்ன செய்யறான், வெளியே வர்றான். வந்து என்ன செய்யறான், 100 ரூபாய் திருட்டு உள்ள போனவன் 10 லட்சம் ரூபாயை கொள்ளடிச்சுட்டு மறுபடியும் உள்ள போறான். அப்புறம் 1 கோடி ரூபாயை கொள்ளையடிச்சுட்டு ஆளை கொண்டு விட்டு மறுபடியும் உள்ள போறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? திருடுனா என்னடா பண்ணி போடுவீங்க, அதான் காரணம். அவன் நினைக்கிறான், நாங்க இப்ப திருடி போட்டோம் என்ன பண்ணி போடுவீங்க, உங்க சட்டம் எங்களை என்ன பண்ணு, முதல்ல முக்காவாசி குற்றவாளி முதல்ல பிடிக்க முடியாது உன்னால, ஒரு பேச்சுக்கு பிடிச்சிட்டேன்னு வை, பிடிச்சிட்டேன்னு சொன்னா என்ன பண்ணி போடுவீங்க, நீதிமன்றத்தை நிரூபிக்க இயலாது அதுல முக்காவாசிய அத்தையும் மீறி நிரூபிச்சுட்டு வாங்கிங்க, நிரூபிச்சா என்ன பண்ணுவீங்க, 2 வருஷம் உள்ள போட்டு சோத்த கொடுப்பீங்க. இதானே. இதுக்கேப்பா நாங்க வந்து இந்த தொழிலை நாங்க கைவிடணும், எவன் பாதிச்சா எங்களுக்கு என்ன அப்படி நினைத்து கொண்டு திருடர்களுக்கு ஜெயில பாருங்க, ஜெயில போட்டு போட்டுங்க கொடுமை. சிறை வசதிகளை எப்படி மேம்படுத்துவதுங்கிறது கமிஷன் போடுறானுங்க. சிறைக்கு எவன் போறான்? இந்த விசாரணை கைதி, அரசியல் கைதிகளுக்கு என்னதாவது பண்ணி தொலைஞ்சா பரவாயில்லைன்னு ஒத்துக்கலாம். இந்த கொலையை செஞ்சுட்டு கொள்ளையடிச்சு போட்டு அநியாயம் பண்ணி போட்டு உலக போயிருக்கிறான். குடிசையில வந்து மெழுகுவத்தி வாங்க காசு இல்லாம குடும்பங்கள் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஒரு மேல வந்து குடிசை எரிஞ்சு போயிருமோ, எப்ப எரியுமோ, எப்ப பட்டாசு விடுவானோ, எப்ப அப்படி நினைத்து கொண்டு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கூரை போட்டு கொடுக்கணுங்கிறத பத்தி சிந்திக்க வக்கு இல்லாதவர்கள் என்ன பண்றாங்க, ஜெயில என்ன செய்யலாம், அவங்களுக்கு என்னென்ன டெவலப்மெண்ட் செஞ்சு கொடுக்கறது, ஏசி எப்படி போடுறது, கட்டில் எப்படி போடுறது, சிறைக்குள்ளேயே ஒரு குடும்பத்தோட பொண்டாட்டி பிள்ளையோட அதைத்தான் ஒண்ணு யோசிக்கல, பாக்கி எல்லாம் யோசிச்சுட்டாங்க. அப்ப ஜெயில உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி வசதிகள் நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவன் குற்றவாளியாக இருக்க ஆசைப்படுவானா, திருந்துவானா? அவன் போய் நல்லபடியா இருக்கிறத பார்த்துவிட்டு என்ன செய்வான், அடுத்தவன் பயப்படுவானா இல்லையா? இன்னும் சொல்ல போனாங்க, ஜெயிலுக்கு போனான்னு வைங்களேன், ஜெயில இருந்துகிட்டே சம்பாதிக்க முடியாது. உங்களுக்கு தெரியுமா?
ஒருத்தன் ஒரு கொலை பண்ணிட்டோ வேற ஏதோ பெரிய ஒரு காரியத்தை ஜெயிலுக்கு போயிட்டான்னு வைங்க, அவனுடைய சிஷியர்களோ அவனுடைய நண்பர்களோ என்ன செய்வாங்க, அவனை வச்சு பண்ற கட்டுவேன், அண்ணன் உள்ள போயிருக்காரு, என்ன தெரியுமில்ல வந்தா ஜெயிலுக்கு போனா மக்கள் பயப்படுறான். ஏ ஜெயிலுக்கு போனா தாதா, ஜெயிலுக்கு போனா என்னவா பண்ணிவிடுவான், எதுக்கு தயாரா இருக்கிறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது, இந்த ஜெயில போய் இருக்கிறவனை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு செல்போனை கொடுத்துட்டு அண்ணன் பேசுறான், என்னடா அது 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு தலை சுத்திக்கிறோம் அப்படி யார் தெரியுமாங்கிறான் உள்ள போயிட்டு. அப்ப ஜெயிலுக்குள்ள ஒருத்தன் இருப்பதை வைத்துக் கொண்டு அழகா கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம் மக்களை. இந்த மாதிரியாக வந்து கிரிமினல்களுக்கு வந்து மேலும் மேலும் ஊக்கம் கொடுக்கக்கூடிய வகையில் தான் உலகத்தில் சட்டங்கள் இருக்கின்றன. இதுல என்ன எங்களுக்கு என்ன நன்மை, எங்க மக்களுக்கு என்ன நன்மை? எவ்வளவோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு வீட்டுல போய் நாங்க கேட்கிற சும்மா திருட்டு ஓடி போயிடறானுல, அந்த 1 லட்சம் ரூபாயோ 10 பவுன் நகையோ 50 பவுன் நகையோ இதை திரட்டுவதற்கு அவன் என்ன பாடுபட்டிருப்பான்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், எத்தனை வயசுல இருந்து உழைச்சிருப்பான், எவ்வளவு செலவுகளை சுருக்கி இருப்பான், அந்த சேமிப்பு பின்னாடி எத்தனை கனவு அவனுக்கு இருக்கும். தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பையனுக்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுக்கணும், ஒரு பெட்டி கடையாவது வச்சு கொடுக்கணும், இப்படி எத்தனை எதிர்பார்ப்புகளோட வயிற்ற கட்டி வாயை கட்டிம்பாங்களே, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு குருவி சேர்த்த மாதிரி 5, 10, 20, 50, 1 லட்சமா சேர்த்து வச்சிருப்பான். ரெண்டு ரவுடி வந்துட்டு ஜன்னலை உடைச்சு உள்ள போய் பொசுக்குன்னு தூக்கிட்டு ஓடி போயிடுறான்னா, அடே நீ என்ன 1 லட்சம் ரூபாய் எடுத்தண்டா, அதுக்கு அர்த்தம் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை எடுத்துட்டு போயிட்டீங்களடா, ஒரு குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை பாழாக்கிட்டீங்கள. அவன் நிலையிலிருந்து கேளு, என்ன செய்யணும்னு கேளு, அவன்கிட்ட போய் கேளு. யார்ட்ட? தங்கச்சி கல்யாணத்துக்காக வேண்டி அவன் சாப்பிடாம அவன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்தானே, அவன்கிட்ட போய் கேளு, இவனை என்ன செய்யலான்னு கேளு. கொன்னு இல்லாம நீ என்ன பண்ணலாங்கிற, அவருக்கு சோறு கொடு, அவருக்கு சினிமா வாரத்து கொடு, அவருக்கு அதை கொடு, வர்றவங்கள வெளியே கூட்டிட்டு வா, பொண்டாட்டியோட 3 நாள் இருந்துட்டு போட்டு போலீஸ் பாதுகாப்போட. அட இது என்னங்கடா இது, இதான் சட்டம். இதனால என்ன மக்களுக்கு நன்மை, என்ன பாதுகாப்பு? அதனால பட்டப்பகல்ல திருடுறான், ஓடுற ரயில்ல திருடுறான். சென்னை பெரிய நகரம் வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான போலீஸ் சொல்லக்கூடிய எல்லாம் நிக்கிறீங்க. பட்டப்பகல்ல பொம்பளை கழுத்துல உள்ள செயின் அவன் பாட்டுக்கு போறான். ஏன் போனா செயின் மாட்டிக்கிட்டா என்ன, 2 வருஷம் சோறு, மாட்டலன்னா செயினோட சரி, மாட்டிக்கிட்டா 2 வருஷம் அரசாங்கத்துக்கு சோறு. இது ஒரு தண்டனையா? யோசிச்சு பாருங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், Islam உக்கு மட்டும் புரிந்திருக்கிற இந்த ஒரு விஷயம் எந்த சட்டம் ஒழுங்கு பேணக்கூடிய அதிகாரிக்கோ ஆட்சி தலைவர்களுக்கோ தலைமை பீடத்தில் இருக்கிற எந்த நாட்டினுடைய பிரதமர்களுக்கோ விளங்குதா? விளங்கல. Islam என்ன சொல்லுது? திருட்டுக்கு தண்டனை பாருங்க. Islam சொல்லுது, அஸ்ஸாரிக்கு வஸ்ஸாரிகத்து ஃபக்தவு ஐதீஹுமா.